ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து சந்தாவுக்காக வளையல் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சந்தாவும் ரொம்பவே சந்தோஷமா நம்ம சேரனவே அந்த வலையில போட்டு விட சொல்றாங்க. உடனே நம்ம சேரனும் அந்த வலையில போட்டு விடுறாங்க. வெக்கப்பட்டுட்டே சந்தா ஓடி போறாங்க. உடனே அனீஷ் வந்து பையானதோ இல்லை என்னாச்சு, எதுக்காக சந்தா இப்படி வெக்கப்பட்டுட்டு போறா, வளையல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்டா ஒருவேளை சரி வளையல் வாங்கிட்டு வர சொல்றாளேன்றதுக்காக நானும் யதார்த்தமா வளையல் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், எதுக்காக இவ இப்படி வெக்கப்பட்டுட்டு போறேன்றாங்க. பையா எங்க வழக்கத்துல எப்படி தெரியுமா, புருஷன் மட்டும்தான் வளையல் வாங்கி கொடுக்கணும், உங்களை என்னுடைய தங்கச்சி புருஷனாவே ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டா பையான்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே சேரன், ஏய் இல்லடா அனிஷ, அப்படி நினைச்சாலாம் நான் வாங்கி தரல, ஏன் பையா என் தங்கச்சி உங்களுக்கு பிடிக்கலையா சொல்லுங்க பையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து அனிஷன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம சேரனும் வெக்கப்படுறாங்க. பையா எனக்கு புரிஞ்சிடுச்சு பையா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்ப அனிஷ் வெக்கப்பட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. இது எல்லாமே நடேசன் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. நடேசன் இல்ல இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, என்ன ஆனாலும் சரி சேரனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது, இவகிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நடேசன் முடிவு பண்றாங்க. நடேசனுக்கு ஏதாவது பிளாஷ்பேக் இருக்குமா, என்ன காரணத்துக்காக சந்தாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றத கண்டுபிடிப்பாங்களா நம்ம நிலாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.